Hello guys, good afternoon. நான் உங்கள் Akshita Karthik. அண்ட் இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ட்ரெஸ்ஸஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலானது, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா திருவாடிப்பூரம். இன்னைக்கு வந்து பூரம், இது Aadipooram சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸ்பெஷல் இது. அதனால வந்து அம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் வந்து புது பேங்கிள்ஸ் அண்ட் வந்து ஒரு பட்டு சாரியில் வந்து இன்னைக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பட்டு சாரி இது வேர் பண்ணியிருக்கேன். வேர் பண்ண போகிறேன், உங்களுக்கு அதை காட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் போட்டுக்கிறேன். ஏன்னா அது புது சாரினவும் நான் வந்து அதுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணல. அண்ட் வந்து இது வந்து மேட்சிங்காக தான் இருக்கும். இது மேட்சிங்காக இதாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்கர்ட்டும் வந்து அதுக்கு மேட்சிங்காக ஒரு நியூ ஸ்கர்ட் அதுதான். இது வந்து நல்லா ஒரு பட்டு சாரீக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்ட் லுக் வந்து கொடுக்கும், நல்லா இதாக இருக்கும். நல்லா வந்து ஒரு இந்த மாதிரி நம்ம சாரீக்கு ஃபுல்லாக தான் வேர் பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்கெட்டாகவும் வேர் பண்ணலாம். இந்த கலரிங் உங்களுக்கு வந்து நல்லா தெரியும், சாஃப்ட் அண்ட் இதாக இருக்கும். அண்ட் வந்து வேர் பண்ணுறதுமே வந்து சூப்பராக இருக்கும், கம்ஃபர்டபுள். இது லென்த் வந்து இது ஜஸ்ட் ஒரு செவன் பார்ட் இது. அதுக்கே வந்து எனக்கு லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். அண்ட் ஓவராலாக செம்மையாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த சாரீ இதுதான், இந்த பட்டு சாரீ இதுதான் வந்து இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து வேர் பண்ணி காட்ட போகிறேன். அண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் ப்ளவுஸ் வந்து நான் என்ன ஸ்டிச் பண்ணல, கட் பண்ணவும் இல்லை, அப்படியே வந்து வேர் பண்ணலாம், புது சாரீ கோவிலுக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வேர் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து ஒரு இது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து ராமா க்ரீன் மாதிரி தெரியும், இல்லை இது வந்து நல்ல ஒரு பச்சை, டார்க் பச்சை தான். அண்ட் வந்து இது வந்து நல்லா நேவி ப்ளூ கலர், நல்லா ஒரு லெவன் கலர் சொல்லுவாங்களா அந்த மாதிரி நேவி ப்ளூ கலர், நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்கும். வாங்க எப்படி சாரி இது இன்னைக்கு வந்து நான் வேர் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஓவராலாக புது சாரீ அப்படின்னு சொல்லவும் ரொம்ப ஒரு செம்ம பெரிய சாரீ, என்னோட லென்த்துக்கு வந்து இது செம்ம பெரிய சாரீ அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். அண்ட் ஓவராலாக இது வந்து முந்தி, இது ஓவராலாக அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து I'm sorry, இதுதான் முந்தி. அண்ட் வந்து இது வந்து ப்ளவுஸ், இது இது வந்து ப்ளவுஸ், இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் இது. அண்ட் சூப்பராக இருக்கும்.
Saree வந்து ஒரு நல்ல லென்த்து. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் இந்த இதில் வந்து நல்ல ஒரு டிசைன்ஸ் ஒர்க் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த கோல்டன் இதில் அந்த திலகம் டைப் அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. வாங்க எப்படி வேர் பண்ணலாம் அப்படின்னு. இது புது saree stitch பண்ணலை, இது ப்ளவுஸ் எதுவுமே ஸ்டிச் பண்ணலை, அப்படியே வந்து இன்றைக்கி வேர் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்னு ரெடி ஆயாச்சு. அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த க்ரீன் கலரும் அந்த ப்ளூ கலர் காம்பினேஷன். இது நல்ல பெரிய saree. அந்த ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் வந்து வெட்டாதனால நல்லா இதாக இருக்கும். ப்ளவுஸோட சேர்த்து வேர் பண்ணியிருக்கேன். என்னோடய லென்த்துக்கு வந்து நான் விட்டுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து பின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த பின் பண்ணிட்டு அப்படிங்கும்போது ப்ளீட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நல்ல ஒரு பெரிய சாரி என்னவோ பெரிய பெரிய பார்டராக வந்து எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லாவே வந்து ஒரு பெரிய லென்த்தாக நல்லா வந்து சூப்பராகவும் அழகாக நீட்டாக விழுகும். இப்போ தான் வேர் பண்ணுறேன், வேர் பண்ணி காட்டுறேன். ஆனால் நல்லா வந்து விழுகுது. இது கீழே வரையும் எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி இது பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒன்றோட கீழே வரையும் வந்துடும்.
எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதனைக்கும் வந்து நான் ப்ளீட் வந்து எடுக்கலை, அயன் பண்ணல, எதுவும் பண்ணலை. நல்லா வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து முந்திக்கு வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து நான் ஓவராலாக வந்து பெருசாக தான் எடுத்துக்கிறேன். நல்லா பெருசாக எடுக்கும்போது நல்லா ஒரு அழகாக சூப்பராக வந்து இருக்கும். பட்டு சாரிக்கு வந்து நல்லா இருக்கா? இந்த க்ரீனும் அந்த ப்ளூ இதுக்கும் நல்லா க அழகாக தெரியும். உண்மையிலே சொல்லப்போனால் சூப்பராக வந்து ப்ளீட் விழுகுது. பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நான் சின்னதாக எடுத்தாலும் அழகாக விழுகுது. அண்ட் சூப்பரான சாரீ இது. பட்டு நியூ கலெக்ஷன் இது. புதுசாக வந்து கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து நல்லா ஓவராலாக வந்து ஃபுல்லாகவே இது பண்ணிக்கலாம். இந்த மேலே வந்து நல்லா அழகாக வாட்டர் வந்து வந்துருச்சு. சூப்பராக இருக்குது. புது சாரியை வந்து இந்த மாதிரி வந்து, ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் வந்து சாரியை வந்து சூஸ் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணுவேன், எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த சாரியும் நான் வேர் பண்ணி பார்த்தேன்னா நான் வாங்க மாட்டேன். பட் ஆனால் இது வந்து பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு வந்து ஓவராலாக இந்த கலர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். பட் ஆனால் சூப்பராக Okay guys, bye.